வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ் இந்த புத்தகத்தில் இரண்டாவது பாடம் sattamandram. மொதல் கொஷின், sattamandram என்பது டேஷ். இதோட ஆன்சர் ஆ, சட்டம் இயற்றுகின்ற உச்ச அமைப்பு. sattamandram என்பது சட்டம் இயற்றுகின்ற உச்ச அமைப்பு. ஆன்சர் ஆ. ரெண்டாவது கொஷின், தேசிய sattamandram டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. இதோட ஆன்சர் இ, நாடாளுமன்றம். தேசிய sattamandram நாடாளுமன்றம் என்று அழைக்கப்படும். மூணாவது கொஷின், இந்தியாவில் நாடாளுமன்றம் டேஷ் கொண்டுள்ளது. இதோட ஆன்சர் இ, குடியரசுத் தலைவர், மக்களவை மற்றும் மாநிலங்களவை. இந்தியாவில் நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவர், மக்களவை மற்றும் மாநிலங்களவை கொண்டுள்ளது. நாலாவது கொஷின், மக்களவை உறுப்பினர்கள் டேஷால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இதோட ஆன்சர் ஆ, நாடாளுமன்ற தொகுதிகளில் உள்ள மக்கள். மக்களவை உறுப்பினர்கள் நாடாளுமன்ற தொகுதிகளில் உள்ள மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அஞ்சாவது கொஷின், உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு ஆன்சர் ஆ, உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறை கண்டன தீர்மானம் என்று அழைக்கப்படுகிறது. ஆறாவது கொஷின், மாநிலங்களவையின் தலைவர் யார்? இதோட ஆன்சர் இ, குடியரசு துணைத் தலைவர். மாநிலங்களவையின் தலைவர் குடியரசு துணைத் தலைவர். ஏழாவது கொஷின், அரசாங்கத்தின் தலைவர் டேஷ். ஆன்சர் ஆ, பிரதமர். அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். எட்டாவது கொஷின், அரசின் தலைவர் டேஷ். ஆன்சர் ஆ, குடியரசுத் தலைவர். அரசின் தலைவர் குடியரசுத் தலைவர். ஒன்பதாவது கொஷின், மாநிலங்களவை டேஷ் உரிமைகள் மற்றும் நலன்கள் பாதுகாக்கும் நிறுவனமாகும். ஆன்சர் இ, மாநிலங்கள். மாநிலங்களவை மாநிலங்கள் உரிமைகள் மற்றும் நலன்கள் பாதுகாக்கும் நிறுவனம் ஆகும்.
பத்தாவது கொஷின், மாநிலங்களவை உறுப்பினர்கள் டேஷ் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஆன்சர் ஆ அந்தந்த மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களால். மாநிலங்களவை உறுப்பினர்கள் அந்தந்த மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். பதினொன்றாவது கொஷின், மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் யார்? ஆன்சர் ஆ இந்திய குடியரசு துணைத் தலைவர். பதினொன்றாவது கொஷின், மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் யார்? இந்திய குடியரசு துணைத் தலைவர். ஆன்சர் ஆ. பன்னிரெண்டாவது கொஷின், நாடாளுமன்றத்தின் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது? ஆன்சர் ஆ மாநிலங்களவை. நாடாளுமன்றத்தின் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிகர் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது? ஆன்சர் ஆ மாநிலங்களவை. பதிமூணாவது கொஷின், நாடாளுமன்றத்தின் எந்த அவை நிதி முன்வரைவை, அதாவது சட்ட முன்வரைவு நிறைவேற்ற அதிகாரம் கொண்டுள்ளது? ஆன்சர் ஆ மக்களவை. நாடாளுமன்றத்தின் எந்த அவை நிதி முன்வரைவை நிறைவேற்றும் அதிகாரம் கொண்டுள்ளது? ஆன்சர் ஆ மக்களவை. பதினாலாவது கொஷின், மக்களை மக்களவை உறுப்பினர்களின் குறைந்தபட்ச வயது என்ன? ஆன்சர் ஆ இருபத்தி ஐந்து வயது. மக்களவை உறுப்பினர்களின் குறைந்தபட்ச வயது ஆன்சர் ஆ இருபத்தி ஐந்து வயது. பதினைந்தாவது கொஷின், இந்திய சட்டமன்ற அமைப்பு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆ ஈரவை. இந்திய சட்டமன்ற அமைப்பு ஈரவை என்று அழைக்கப்படுகிறது. பதினாறாவது கொஷின், மாநிலத்தின் ஆளுநர் டேஷ் ஆவார். ஆன்சர் ஆ மாநிலத்தின் அரசியல் அமைப்பு தலைவர். மாநிலத்தின் ஆளுநர் மாநிலத்தின் அரசியல் அமைப்பு தலைவர் ஆவார். பதினேழாவது கொஷின், மாநிலத்தின் முதலமைச்சர் டேஷ் ஆவார். ஆன்சர் ஆ அரசாங்கத்தின் தலைவர். மாநிலத்தின் முதலமைச்சர் அரசாங்கத்தின் தலைவர் ஆவார். பதினெட்டாவது கொஷின், மாநிலத்தின் செயல் அதிகாரம் டேஷ் உள்ளது. ஆன்சர் ஆ முதலமைச்சர். மாநிலத்தின் செயல் அதிகாரம் முதலமைச்சர் உள்ளது. பத்தொன்பதாவது கொஷின், மாநிலத்தின் ஆளுநர் டேஷ் நியமிக்கப்படுவார். ஆன்சர் ஆ குடியரசுத் தலைவரால். மாநிலத்தின் ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார்.